ஒரு சில மணித்துளிகள் உங்கள்கிட்ட பே அதுக்கு அவர் என்ன சொல்லணும்? இசையணும். பேசலாம் சாமி, நான் கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கிறேன்னு சொல்லணும். சொன்னாதான் நாம என்ன பண்ண முடியும்? அவரிடத்துல கேள்வி கேட்க முடியும், பேச முடியும். அவர் இல்லப்பா எனக்கு கொஞ்சம் வகுப்புல இருக்கேன், வேற வேலையா இருக்கு, நீ அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு என்ன ஆகும்? அப்ப கேட்க மாட்டாங்க. நாம சொல்ல தயாரு, ஆனா அவங்க கேட்பதற்கு தயாராக இல்லை, இல்லையா? அப்ப கேட்கணும் அப்படின்னா என்ன வேணும்? நமக்கு அருள் வேணும். நாம சொல்றத பெரியவங்க கேட்கணும்னாலும் அதுக்கு என்ன நமக்கு வேணும்? அருள் வேண்டும். அந்த அருள் என்ன இருக்குது? அன்னை இடத்துல இருந்தது. அப்ப ஐந்தொழிலுமே அருள் தான். கேட்டல் அருள், சிந்தித்தல், அத படைத்தல் அருள், இது எல்லாமே எதுங்க? காத்தல் அருள், ஒடுக்குதல். இது அழித்தல் கிடையாதுங்க. இது எல்லாரும் அழித்தல்னு ஒண்ணு வச்சுக்கிட்டோம். ருத்ரனோட பணி என்னன்னா அழித்தல். அழித்தல் கிடையாது, ஒடுக்குதல். அது.